அது பயப்படுதுங்க. நான் சொன்னேன். நாங்க தெரிஞ்சடா ரெண்டு போட்டா நடாடி. அண்ணன் கைக்கு சொல்கிறேன்.
அம்மா, கொஞ்சம் தள்ளிங்கம்மா. அம்மா.
அவங்க கம்யூனிட்டி வாங்கி வச்சிருக்காங்க குடும்பம்னு சொல்லிட்டு.
பழைய சர்டிஃபிகேட் அது.
சர்டிஃபிகேட். அது வந்து இப்போ கம்ப்யூட்டர்ல ஏற்றனா இவங்க ஏற்ற மாட்டேங்கிறாங்க.
எந்த ஊர் அவங்க?
பொன்னேரியில் 50 வருஷத்துக்கு மேலே இருக்கோம். ஆனால் எங்களுக்கு ஜாதி சர்டிஃபிகேட்டே கிடைக்கல. அதுக்கப்புறம் வந்து வாங்கணும். ஒருத்தர் கொடுத்தாரு, ஒரு ஆர்டிஓ வந்து நல்ல புண்ணியவான் கொடுத்தாரு. பசங்களை படிக்க வைக்க முடியல சார். ரொம்ப கஷ்டப்படுறோம். குழந்தைங்களுக்கு படிப்பு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம். என் பிள்ளைங்க படிக்கிறது இல்லைன்னு எட்டாயிரம் பிள்ளைங்களாவது படிக்க வைக்கலாம். சர்டிஃபிகேட் கேட்குறோம், கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார். ஏற்கனவே கொடுத்த சர்டிஃபிகேட்டே செல்லாது, நீங்கள் எங்கேயோ இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்லைனில் ரினியூ பண்ணாலும் கிடைக்கல சார். போட்டோவோட எங்களுக்கு ஆதாரத்தோடு கிடைக்கணும். எல்லா ஊர்லேயும் கொடுக்குறாங்க, எங்களுக்கு மட்டும் கொடுக்கல சார். எங்கள் பூர்வீக காலத்தில் அந்த காலத்தில் இதில் இருந்தாங்க, வேலூர் சைடு இருந்தாங்க, அப்புறம் செங்கல்பட்டு வந்தாங்க, அப்புறம் பெரம்பூரில் இருந்தாங்க. கொஞ்ச நாள் வந்து நாங்கள் வந்து சேர்ந்து 45 வருஷம் ஆகுது பொன்னேரில் வந்து சேர்ந்துட்டோம். என் பேர பிள்ளைங்களுக்கு தான் இப்போ கிடைக்கல. என் பிள்ளைங்களுக்கு கிடைக்காம வேலை வெட்டி இல்லை. என் பேர பிள்ளைங்களுக்காவது படிக்கணும் சார். படிக்கிறதுக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்க சொல்லுங்க சார்.
இப்போ எங்க கீழே இருக்கு.
என் பேர் கவிதா. நான் பொன்னேரில் இருக்கோம். பொன்னேரில் வேம்பதில் என் பசங்க வந்து ஸ்கூலில் படிச்சுன்னுக்கிறாங்க. எங்களுக்கு 2017 வந்து எங்கள் ஜாதி இந்த ஜாதின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் மூலமாக எங்களுக்கு சர்டிஃபிகேட் எஸ்டி இந்து குருமன்ஸ்ன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஜாதி சான்றிதழ் கொடுத்துட்டாங்க.
என்ன ஜாதி?
சார், இதாம்மா உங்களுக்கு பர்மனெண்ட் கார்டு, இது மட்டும் வச்சுக்கோங்க போகிறேன்னாங்க. இப்போ கொஞ்சம் வருஷமாக என்ன இப்போ என்ன கேட்காங்கன்னா, ஸ்கூலில் போயிட்டு என் பையன் 10வது படிக்கிறான், என் பொண்ணுங்க ஸ்கூலில் படிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பண்ண, இந்த ஜாதி சான்றிதழ் செல்லாது, உங்களுக்கு ஆன்லைனில் ஃபோட்டோவோட வேணும்னு கேட்குறாங்க. பசங்க இப்போ அந்த என் பையன் வந்து 10வது படிக்கிறான், அவனுக்கு பப்ளிக் ஏதணும், அவங்க ஜாதி சான்றிதழ் இருந்தால் தான் அந்த பையனை ஸ்கூலில் சேர்த்து எக்ஸாம் எழுத விட்றான்றாங்க. இல்லை நீ எதுவுமே இல்லை, நீங்கள் போய் இல்லைன்னா கேஸ்ட்டு இந்த கேஸ்ட் இல்லை நாங்கள் உங்களுக்கு ஓசி எனக்கு போட்டு வச்சிடுறேன்றாங்க. பசங்க படிக்கிறதுக்கு தான் நாங்கள் கேட்குறோம் தவிர எங்கள் பசங்க யாருக்கும் வேலை வெட்டிக்காக நாங்கள் கேட்கல. பசங்க படிப்புக்காக தான். எத்தனை 4 வருஷமா மனு கொடுத்து கொடுத்து ஆடியோ பொண்ணு ஆடியோ 4 வருஷமாக கொடுத்துருக்கேன். என்கிட்ட எல்லா ப்ரூஃபும் இருக்குது, பேப்பருங்கெல்லாம் இருக்குது. இது ஒன்று விட்டா ஒன்று எல்லாம் பட்டாலும் ஆடியோ சாரி இந்த ஊரில் இல்லைன்றாங்க. பொன்னேரில் மட்டும்தான் இல்லையா, வேறு எந்த எல்லா ஊரில் இருக்குதா? திருவத்தூர் எல்லா இடத்துல கொடுக்குறாங்க. எங்கள் ஜாதிக்காரங்க எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. ஆனால் எங்கள் பசங்களுக்கு மட்டும்தான் இல்லை. எத்தனை வருஷமா தெரிய முடியும்? பசங்க படிப்புக்கு தானே கேட்குறோம். அவங்க வெளியே போயிட்டான்னு படிப்பு இல்லைன்னா படிப்பு தானே முக்கியன்றாங்க கவர்மெண்ட்டு. பசங்க படிக்கணும், பெண் குழந்தை படிச்சுக்கணுன்றாங்க. அவங்க படிப்பதுக்கு எதுவுமே இல்லைன்னு நாங்கள் என்ன பண்ணோம்? எத்தனை வாட்டி எத்தனை முகாமுக்கு வந்து எத்தனை வாட்டி எது குத்திருக்கேன், எத்தனை ஆடியோ சார் மாறிட்டாங்க பொண்ணு இல்லை தெரியுமா? அத்தனை ஆடியோ சார் கிட்ட குத்திருக்கேன். ஆன்லைனை பதிவு பண்ணியிருக்கேன். 4-5 வாட்டி ஆன்லைனாக பதிவு பண்ணால் இந்த ரிஜெக்ட் not reject reject போட்டு அனுப்பிச்சிட்டு தருவேன். அக்செப்டே பண்ண மாட்டேன். என்ன இந்த குறை? வீட்டை என்கொயரி பண்ணுங்க வேணுமென்னு. நாங்கள் அந்த காஸ்ட்டில் நீ அந்த கேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு வாங்க முடியுமா? எல்லாம் பண்ணிட்டு தான் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இப்போ ஆன்லைனில் கேட்குறாங்க, ரினியூவல் பண்ணி கொடுக்க சொல்கிறாங்க. ரினியூவலுக்கே பண்ண மாட்டேன்றாங்க. ரினியூவல் பண்ண நான் எப்படி பசங்க எப்படி படிக்கணும்?
இப்போ இன்னைக்கு எங்கே வந்திருக்கீங்க?
முகாமுக்கு வந்திருக்கோம் சார்.
பொன்னேரில் முகாம் ஸ்டாலின் முகாம் போட்டிருக்காருல்ல, அந்த இடத்துல வந்திருக்கோம்.
கொஞ்சமும்
என்ன சொன்னாங்க?
இப்போ அது கூட இப்போ என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இங்கே இப்போ போட முடியாது, தர முடியாது, நீங்கள் போய் இப்போ நாங்கள் ஊட்டிக்கு அனுப்பிச்சிருக்கோம், அவங்க ஆர்டிஓ சார் பாட்டோட அவர் ஆஃபீஸ் அண்ணன் வாங்கன்றாங்க.
ஆர்டிஓ சார்.
ஜட்ஜி மூலமாக எப்படி?
உங்கள் பேருப்பா?